நாளைய சனிக்கிழமை அற்புதமான ஏகாதசி கூடிய சனிக்கிழமை. மாரக தோஷம், மரண பயம், அந்த பீதியிலே எல்லோரும் இருக்கின்றார்கள். அப்படி நடந்து கொண்டிருக்கின்றது. குறைந்த வாழ ஆயுள், அற்ப ஆயுளுடன் நிலைமையில் வராமல் இருப்பதற்கு ஒரு குரு நம்பிக்கை கண்டிப்பாக தேவை. இதை கேட்டு பாருங்கள். அது குருவுடைய நம்பிக்கை குறைந்ததே ஒரு விதத்தில் மாரக பயம், மாரக தோஷம், மரண பயம் வந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் நாளைக்கு சனிக்கிழமை என்பவர் சனீஸ்வர பகவான், ஆயுள்காரனான சனீஸ்வரருக்கும் நம்ம எல்லாம் காக்கும் கடவுளான பெருமாளுக்கும் உரிய அற்புதமான நாள். இதில் ஏகாதசியும் சேர்ந்து வருகின்றது. ஏகாதசி விரத சக்திகளும் சேர்ந்து அமைவது உரிய நியதிகளுடன் இரண்டு விரதங்களையும் சரியாக கடைபிடிப்பதால் இந்த மாரக தோஷம் சம்பந்தமான துன்பங்களை தீர்க்க நல்ல வழி குருவருளால் இறையருளால் கிடைக்கும். மாரக தோஷம் அப்படின்னா மரண பயம் ஏற்படுதல், பீதியுடன் கூடிய கனவுகள் தினமும் வருதல், குடும்பமே அழிந்து விடுமோ என்ற மனவேதனைகள், ஆயுள் பங்க தோஷம் போன்றவை இதில் அடங்கும். விளக்கங்கள் நமது அகஸ்திய விஜயத்திலே ஆன்மீக இதிலே கொடுக்கப்பட்டது. இப்படி போன்ற விரத திச நாளில் விரதத்தை உரிய முறையிலே கடைபிடித்து நெல்லி மரத்தை த அதாவது பெருநெல்லி மரம், நெல்லி மரத்தை தரிசனம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடுவதும், திருமால் சிந்தனையுடன் பெருமாள் சிந்தனையுடன் நெல்லி மரத்தை முடிந்த அளவுக்கு சுற்றி வருவது, வலம் வருவது, வணங்குதல், தேனில் ஊறிய நெல்லிக்கனியை தானம் செய்வது பலன்களை கோடான கோடியாக கூட்டித் தரும் அற்புதமான ஏகாதசி விரதம்.